உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தின் இறுதிக்கட்ட எழுபத்தி ஐந்து நாட்கள் இரண்டரை மாதம், இந்த இரண்டரை மாதத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளினுடைய அமைவுகளும் அதன் பலன்களும் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியினுடைய அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவான் இந்த காலகட்டங்களில் அதிசார பெயர்ச்சி அடைகிறார். அவர் உச்ச குருவாக மாறி அவரது பார்வை உங்களுடைய குடும்பஸ்தானத்திலும் உங்களுடைய பனிரெண்டாம் பாவத்திலும் பிளஸ் உங்களது நான்காம் பாவத்திலும் விழப்போகுது. இந்த நான்காம் பாவம்ன்றது என்னன்னா உங்களுடைய சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்துல சனி பகவான் நின்று அர்த்தாஷ்டம சனியா உங்களை பிளாக் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அதுதான் பெரும் பிரச்சனை உங்களுக்கு. ஏன்னா இந்த சனி அர்த்தாஷ்டம சனி என்னைக்கு அங்கே உட்கார்ந்தாரோ அன்னையிலிருந்து மனசுல ஏதோ ஒரு வேதனையோடையே செயல்படக்கூடிய ஒரு சூழல். என்ன பண்ணாலும் எதுலையும் முழுமையான சக்சஸ்ஃபுல் இல்லை, எல்லாமே தடங்களாகுது. சம்பாதிக்கிறீங்க, மிச்சம் வைக்க முடியலை, வருது பட் எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல. வேலையிலையும் சரி தொழிலையும் சரி ஏதோ ஒரு சில விஷயங்கள் உங்களையும் மீறி செயல்படக்கூடிய ஒரு சூழல்கள் கண்ணுக்கு தெரியுது. எப்படின்னா தனுசு ராசி என்பர்கள் தன்மானத்துக்கு கட்டுப்பட்டவங்க, வைராகியமாக இறங்கி வேலை செய்கிறவங்க, ஹார்ட் ஒர்க், நேர்மை, யதார்த்தம், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கும் சரி உங்களுடைய பர்ஃபெக்ட் மேனேஜ்மெண்ட்டும் சரி மற்றவங்களுக்கு இடைஞ்சல். அப்போது அந்த இடத்துல நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிற உங்களை அந்த இடத்த விட்டு தூக்கணும். அப்போது உங்களுடைய எமோஷனலை டச் பண்ணணும். அந்த எமோஷனலை டச் பண்ணணும்னா இல்லாதது பொல்லாதது வேலைகள் உங்கள்கிட்ட கொடுத்து உங்களை குறை சொல்லி உங்கள் மேலே தேவையில்லாத சில பாதிப்புகளை திணிச்சு அந்த எஃபர்ட்டால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே இதற்கு மேல் இந்த இடத்துல நாம் நின்னோன்னா நமக்கு மரியாதை இருக்காதுன்ற அளவுக்கு நீங்களே எனக்கு வேலை வேண்டான்னு விட்டு வெளியில் வரக்கூடிய அளவுக்கு சில சூழல்கள் இந்த இடத்துல உருவாக்கப்படும், உருவாக்கி இருப்பாங்க. அந்த நிலையெல்லாத்தையும் கடந்து வந்த நீங்கள் இப்போ விட்ட வேலைக்கும் ஒரு நல்ல வேலையை அமைக்கணுன்ற நிலைமை சிலருக்கு. சிலருக்கு விடக்கூடிய வேலையை என்ன பண்ணுறது, நாம் விட்டுடலாமா, இல்லை அப்படியே கண்டினியூ பண்ணலாமா, இல்லை அதை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்ற குழப்பங்கள். அப்போது இந்த நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ குரு பகவானினுடைய பார்வை எங்கே விழுது? பன்னிரெண்டாம் பாவத்தில் விழுது, ப்ளஸ் ரெண்டாம் பாவத்தில் விழுது. ஆனால் இந்த பிரச்சனைக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான். இந்த நான்காம் வீட்டில் இருக்கிற அர்த்தாஷ்டம சனியினால இந்த லெவலுக்கு உங்களுக்கு பாதிப்புகள் உருவாயிட்டு இருக்கு. இந்த பாதிப்புகள் ஒரு பக்கம் உருவாகுது. அப்பேற்பட்ட பாதிப்புகள் தரக்கூடிய சனி பகவானை இந்த குரு பகவான் கடகத்துல நின்று உச்சம் அடைஞ்சி அவர் பார்வை ஒன்பதாம் பார்வையா கரெக்டாக அந்த சனி பகவானை பார்க்குறார். அப்போ அந்த சனி பகவானினுடைய நெகட்டிவ் ஆற்றல் அப்படியே உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு சூழலை உண்டாக்கிடும். அப்போ அந்த பாசிட்டிவ் என்ன நடக்கும்? இத்தனை நாட்களாக என்னென்ன சிக்கல்கள் உங்களுக்கு உருவாச்சோ அந்த சிக்கலை சரி செய்யக்கூடிய ஒரு காலம். வேலையில் அழகாக டேலி பண்ணி வேலையில் ஒரு ஹை லெவல் வளர்ச்சி, ஒரு ப்ரொமோஷன் அடையிறதுக்கு உண்டான ஒரு மேனேஜ்மெண்ட் உண்டாக்கிடுவீங்க. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக நிலுவையில் இருக்கிற ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அரசு உத்தியோகத்திற்கு நான் ரொம்ப நாளாக பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கிறேன், சின்ன இம்மி கேப்பில் மிஸ் ஆகிட்டு இருக்கு, அரை மார்க்கு ஜஸ்ட்டு இம்மி கேப்பில் போகுது, என்னன்னே தெரியல, எனக்கு பின்னாடி வந்தவன் என்னை விட குறைந்த படிப்பாளி இன்னைக்கு அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க ஆயிட்டாங்க அப்படின்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி, தனுசு ராசி அன்பர்கள் நூறு சதவீதம் இப்போ மூவ் பண்ணுங்க, அது உங்களுக்கு கிளிக் ஆகிடும். டெம்பரவரியாக இருக்கிறவங்களுக்கு பர்மனண்டடாக ஆன ஒரு வேலை அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த இடத்துல கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்கள நீங்கள் இந்த காலம் உங்களுக்குரிய காலம். ஏன்னா பனிரெண்டாம் பாவத்தில் குரு, பனிரெண்டாம் பாவம்ன்றது தனக்கு தொலை தூரமான ஒரு இடம். அந்த இடம்ன்றது என்னன்னா வெளிநாடு. அந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலம் பெரிய லெவலில் திருப்பங்கள் உருவாக்க போகுது. ரொம்ப நாள் இருந்த பிரச்சனை தீரப்போகுது. நெருக்கடிகள், கடன் பிரச்சனைகள் அழகாக விட்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையும். குறிப்பாக சொல்லணும்னா விட்டு பிரிஞ்சு போனவங்க உங்களுக்கு இஷ்டப்பட்டு உங்க தான் வாழ்க்கை, இவங்க தான் எல்லாம் நான் நினச்சேன், எனக்கு அப்படியே எனக்கு விட்டு விலகி விலகி போகக்கூடிய நிலைமை அப்படின்னு நினச்சவங்களுக்கு மீண்டும் அவங்க உங்களை வந்து இணையக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. அதுவும் குறிப்பாக தனுசு ராசி அன்பர்கள், நீங்கள் அரசியல் துறையில் இருக்கிறீங்கன்னா இது உங்களுக்குரிய ஒரு காலம். பெரிய லெவலில் உங்களுக்கு சூடு பிடிக்கும். இத்தனை நாளாக உங்களை பயன்படுத்தி மற்றவங்க வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. இப்போ உங்கள் காலம், நீங்கள் களத்தில் இறங்கி சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. நம்ம தனுசு ராசி அன்பர்கள் குறிப்பாக சொல்லணும்னா திருமண வாழ்க்கை. ஏன்னா இந்த இந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டம சனியினுடைய விளைவுகள் என்ன நடந்திருக்குன்னா, உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத குழப்பங்களும் பிரச்சனைகளும், தேர்ட் பர்சனுடைய என்ட்ரி, மூன்றாவது நபர்களால் வந்த குறுக்கீடுகளால் குடும்பத்தில் குழப்பங்கள், மாமியார் மாமனார் இந்த மாதிரியான சில சிக்கல்கள், நாத்தனார் சம்மந்தப்பட்ட சிக்கல்கள், அப்படியே குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளும் உங்களை அந்த இடத்துல டம்மி ஆக்கணும், நீங்கள் பலவீனம் அடையணும், பாதிக்கப்படணும், உங்கள் பேச்சே இடப்படக்கூடாதுன்ற அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகள் நடந்திருக்கும். பட் அந்த இடத்துல உங்கள் குடும்பத்தை அழகாக நீங்கள் காத்து ஒரு பர்ஃபெக்டாக நின்று ஜெயிச்சு நீங்கள் நினச்ச மாதிரி அழகாக அந்த குடும்பத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதுலேயும் உங்களை உங்களை யார் ஏளனமாக பார்த்தாங்களோ, உங்களை யார் அலட்சியப்படுத்தினாங்களோ அவங்களுக்கே ரீஎன்ட்ரி கொடுக்குற அளவுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பலமான ரீதியில் நிற்க போகுது. ஏன் இந்த சூழல்லாம், இந்த குரு உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு, குடும்பம் பலம் பெறும், குடும்பஸ்தானத்தில் பலம் பெறப்போகுது. குறிப்பாக தனுசு ராசி அன்பர்கள், நீங்கள் தொழில் வியாபாரத்துறையில் இருக்கிறீங்கன்னா இந்த காலம் உங்கள் உங்களுக்குரிய காலம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கன்னியிலிருந்து துலாம் சொந்த வீட்டுக்கு வரப்போகிறார். இது ஒரு பர்ஃபெக்ட் அருமையான ஒரு மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு உண்டாக்கிடுவார். அதுவும் சுக்கிரன் எதற்குரியவர் குறிப்பாக சொல்லணும்னா இந்த துணி, நெசவு, ஆடை, ஆபரணங்கள், ஆடம்பர விஷயங்கள், இது எல்லாத்துக்குமே சம்மந்தப்பட்டவர். அப்போது நீங்கள் ஜவுளி சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறீங்களா, இந்த நேரம் உங்களுக்குரிய நேரம். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு அழகு சாதனை சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு ஃபேன்சி ஸ்டோர்லேருந்து ஒரு வியாபாரம் மளிகை ஸ்டோர் வரைக்குமே நீங்கள் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இது பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு நல்ல வருவாயை உண்டாக்கிடும், நல்ல ஒரு வளர்ச்சி பாதைக்கு உண்டான ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் சினிமா துறையில் இருக்கிறீங்கன்னா சினிமா துறையில் பெரிய லெவலில் லாபத்தை அடைய போகிறீங்க. பெரிய லெவலில் ஒரு ஜாம்பவானா மாறக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஒன் டே நைட்டில் இவ்வளோ பெரிய மாற்றமாக நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பெரிய ஒரு திருப்பங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. இந்த த தனுசு ராசி என்பவர்களுக்கு குறிப்பாக நீங்கள் வந்து வியாபாரத்துறையில் நீங்கள் வந்து ஒரு ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல மேன்மைக்குரிய ஒரு காலம்தான். மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்குரிய ஒரு தொழில் ரீதியில் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லுக்கு உண்டான ஒரு அருமையான கால அமைவுகள் இந்த இடத்துல உண்டாக்கிடும். அதுலேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், உங்களுடைய பெற்ற பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கலை சரி செய்திருவீங்க. அவர்கள் கல்வி ப்ளஸ் ஆரோக்கியத்தில் ஒரு மேன்மைகள் கிடைச்சிடும். திருமணம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப நாளாக திருமண முயற்சிகள் எடுக்கிறோம், ஒர்க் அவுட் ஆகலைன்னு நினச்சிங்கன்னா இப்போ மூவ் பண்ணுங்கள், ஒர்க் அவுட் ஆகிடும். ஏன்னா குடும்பஸ்தானம் பலம் பெறும். ஏன்னா அந்த இடத்துல குறிப்பாக சொல்லணும்னா செவ்வாயும் பார்த்தீங்கன்னா தன் சுய வீட்டை துலாம் ராசியிலிருந்து டைரெக்டாக அவருடைய வீட்டை பார்க்குறாரு. ஐந்தாம் வீட்டை, உங்கள் பிள்ளைகளுடைய வீட்டை பார்க்குறாரு. அப்போ பிள்ளைகளுக்கு ஆல்ரெடி நான் மற்றவங்க பேச்சை கேட்டு திருமணம் பார்த்து எல்லாம் பண்ணோம், இப்போ அது பிரச்சனையில் இருக்குது, இதற்கு விடிவு காலம் கிடைக்குமானா இப்போ கிடைக்கும். அதற்குரிய ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இது அமைய போகுது. யார் நீங்கள் வளரக்கூடாதுன்னு நினச்சி உங்களுக்கு சூழ்ச்சிகளும் உங்களுக்கு பலவித சூ சூதகங்களையும் உருவாக்கி உங்கள் மேலே இல்லாதது பொல்லாதது சொல்லி உங்களுடைய அந்த கௌரவத்தையும் அந்தஸ்து மரியாதையும் பாதிக்கப்பட வைக்கணும்னு நினச்சாங்களோ அவங்களுக்கு பதிலடி கொடுப்பீங்க. ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்கிடுவீங்க. மொத்தத்தில் தனுசு ராசி என்பவர்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலம். ரொம்ப நாளாக உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ட்ரீட்மெண்ட்டு இது பண்ணணும், பட் அது ஏதோ ஒரு சில காரணங்களால் தள்ளி தள்ளி போயிருக்கும். இப்போ அது வந்து உங்களுக்கு கை கொடுத்து அது சரி பண்ணிடுவீங்க. எலும்பு ப்ளஸ் ஜவ்வு நரம்பு ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் கிளியர் ஆகலைன்னு நினச்சிங்கன்னா சிலருக்கு ஆட்டோமேட்டிக்காகவே கிளியர் ஆகிடும். சிலருக்கு அதற்குரிய அருமையான மருத்துவ ஆலோசனை கிடைக்கும். அதனால் ஒரு நல்ல ரிசல்ட்டை உண்டாக்கிடுவீங்க. நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பாருங்கள். ஏன்னா ஒரு ஒரு தனுசு லக்னத்திற்கு ஒருவேளை உங்களுக்கு இதே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனுசு லக்னத்துக்கு கடக தனுசு ராசிக்கு கடக லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களேன், இது தேவையில்லாத மன அழுத்தங்களும் குழப்பங்களும் இனம் புரியாத பாதிப்புகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழலும் உண்டாக்கிடும். கடன் சுமைகளும், தீரா கடன், தீரா நோய், தீரா எதிரிகள், துரோகங்கள், உங்களை அழிக்கிறதுக்கு எந்த விதத்துலையும் அவங்க இறங்கி செயல்படக்கூடிய சூழல், இது எல்லாத்தையும் சந்தித்து இதனால் ரிலீஃப் கிடைக்குமான்ற அளவுக்கு குழப்பங்களை கொடுத்துரும். அதுவே இந்த தனுசு ராசிக்கு ஒருவேளை உங்களுடைய லக்னம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபமோ இல்லை துலாம் லக்னமோ இருந்துருச்சுன்னா டாப் லெவலில் இது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உண்டாக்கிடும். உயர்தர வளர்ச்சி பாதைக்கு உண்டான மேன்மைகளை உருவாக்கிடும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு மீன லக்னமாக இருந்தாலும் ஒரு நல்ல மேன்மைகள் கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு லக்னத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவும் முயற்சிகளையும் எடுங்க. அது பெரிய லெவலில் உங்களுக்கு வளர்ச்சி பாதைக்கு வழிகாட்டும். தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கை மேலும் வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.